இங்கிலாந்தில் நடைபெறும் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. கோலி தலைமையிலான இந்திய அணியில் Rohit Sharma, தவான், தோனி உள்ளிட்டோருக்கு இடம். தமிழக வீரர்கள் Vijay Shankar, Dinesh Karthik ஆகியோருக்கும் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் நடைபெறும் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், இங்கிலாந்தில் நடைபெறும் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி வீரர்கள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
மே மாதம் 30ஆம் தேதி தொடங்கக்கூடிய உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி இன்றைய தினம், அதாவது தற்பொழுது சிறிது நேரத்துக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அணியின் கேப்டனாக Virat Kohli நியமிக்கப்பட்டிருக்கிறார். Virat Kohli தலைமையில் மொத்தம் 15 பேர் கொண்ட இந்திய அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Virat Kohli கேப்டன், துணை கேப்டனாக Rohit Sharma, தொடக்க ஆட்டக்காரராக Shikhar Dhawan, KL Rahul, தமிழகத்தைச் சேர்ந்த Vijay Shankar, விக்கெட் கீப்பராக மகேந்திர சிங் தோனி, Kedar Jadhav, மற்றொரு தமிழக வீரர் Dinesh Karthik, சாகல், Kuldeep Yadav, Bhuvneshwar Kumar, Jasprit Bumrah, Hardik Pandya, Ravindra Jadeja, Mohd Shami ஆகியோர் கொண்ட 15 பேர் கொண்ட அணியானது இந்திய கிரிக்கெட் அணியினுடைய தலைமை தேர்வாளர் MSK Prasad தலைமையிலான தேர்வு குழுவினர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தேர்வு குழுவின் பொழுது, அணி வீரர்கள் தேர்வின் பொழுது இந்திய அணியினுடைய கேப்டன் விராட் கோலியும் மும்பையிலேயே தங்கி இந்த அணி தேர்வின் பொழுது உடன் இருந்தார். இந்த அணியில் குறிப்பாக இந்திய அணி தமிழகத்தை சேர்ந்த 2 வீரர்கள் இடம்பெற்று இருப்பது ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. கடந்த உலக கோப்பை தொடரின் பொழுது தமிழகத்தை சேர்ந்த Ashwin மட்டுமே இடம்பெற்றிருந்தார். ஆனால் அவரும் கூட பிரதானமாக அனைத்து முக்கியமான போட்டிகளிலும் அவர் பங்கு பெறவில்லை. இந்த நிலையில், அதாவது ஒரு அணியினுடைய நிரந்தர கேப்டனாக, மன்னிக்கவும், விக்கெட் கீப்பராக தோனி இருப்பார் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் மாற்று விக்கெட் கீப்பராக ரிஷப் பந்த் அல்லது Dinesh Karthik இருவரில் யார் என தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நிலவி வந்தன. பல்வேறு கருத்துக்களும் இடம்பெற்று வந்த நிலையில் அணியினுடைய மாற்று விக்கெட் கீப்பராக Dinesh Karthik தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல நான்காவது இடத்திற்கான, அதாவது பேட்டிங் வரிசையில் நான்காவது இடத்திற்கான வீரருக்கான போட்டியும் மிக கடுமையாக இருந்தது. அம்பத்தி ராயுடு, Vijay Shankar உள்ளிட்ட பல்வேறு வீரர்களினுடைய பெயர் பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது Vijay Shankar அந்த இடத்தை நிரப்பி இருக்கிறார். ஆல்ரவுண்டரும் Ravindra Jadeja, Hardik Pandya இருவரும் இடம்பெற்று இருக்கிறார்கள். ஷர்மிளா,
மதியழகன், இந்தந்த வீரர்கள்லாம் இந்த அணியில இடம்பெறுவார்கள் என்ற எதிர்பார்த்துட்டு இருக்க வீரர்கள் யாரேனும் இதுல இடம்பெறாம இருக்காங்களா? குறிப்பா ஹர்பஜன் சிங் போன்றவர்களுக்கு இதில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இது தொடர்பான விவரங்களை ஏதேனும் இருக்கா?
அணி வீரர்கள் என்பது உலகக்கோப்பை போட்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 15 வீரர்கள் தான் இடம்பெற முடியும். உலகக்கோப்பை அல்லாத மற்ற தொடர்களை பொறுத்தவரைக்கும் 2 நாடு அல்லது 3 நாடுகள் விளையாடக்கூடிய தொடர்களை பொறுத்த வரைக்கும் 18 அல்லது 20 பேர் கொண்ட வீரர்கள் கூட இடம்பெறலாம். ஆனால் உலகக்கோப்பை போட்டியை பொறுத்த வரைக்கும் 15 பேர் தான் இடம்பெற முடியும். அந்த வகையில் ஏற்கனவே இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 10 முதல் 12 வீரர்களினுடைய பெயர்கள் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டு விட்டது. மாற்று வீரர், குறிப்பாக இந்த 4வது இடத்தில் இறங்க வேண்டிய வீரர் உள்ளிட்ட சில வீரர்களினுடைய பெயர்கள் தான் மாறி மாறி பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அந்த இடங்கள் தான் இந்த தேர்வின் பொழுது முக்கியமான அம்சமே தவிர மற்றபடி 11 பேர் கொண்ட அணி என்பது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு தான் இருந்தது. ஷர்மிளா, பத்திரிகையாளர் மோகன் இருக்கிறார், அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இந்த அணி வந்து ரொம்ப ஒரு பேலன்ஸ்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப ரொம்ப வெரி குட் பேலன்ஸ். கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க, லாஜிக்கலாக சூஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் எப்படி ஆடுறாங்கன்னு பார்க்கணும். பட் இவங்க சொல்கிறபடி, அவர் சேர்மன் எக்ஸ்பிளைன் பண்ணுறபடி ரொம்ப கரெக்டாக எடுத்திருக்காங்க இந்த டீமை, ஒரு ஃபைன் பேலன்ஸோட.
சார், இப்போ இங்கிலாந்து கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுல இருந்து ரொம்ப டிஃபர் ஆனது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ்னு பார்த்தா தோனி, Dinesh Karthik, Virat Kohli, Rohit Sharma, தவானை விட மற்ற இங்கிலாந்துல ஆடின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அவ்வளவா இல்லை. இது இந்திய அணிக்கு என்ன மாதிரியான ஒரு அஃபெக்ட் ஆகும் சார்?
இல்லை, இது யங் பிளேயர்ஸ் தான் நம்ம பார்க்கணும். இந்த கண்டிஷன்ஸ் எப்படின்னா, இது WorldCup கண்டிஷன்ஸ். அதாவது பிச்சு வந்து ட்ரையாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, பிச்சஸ் வேர்ல்ட் கப்புக்கு நல்ல கிராஸ் ஜாஸ்தி இல்லாமல் கட் பண்ணிட்டு நிறைய ரன் வரா மாதிரி, என்டர்டெய்னிங் கிரிக்கெட் வரா மாதிரி பண்ணுவாங்க பிச்சஸ். அந்த மாதிரி பிச்சுக்கு தான் அவங்க சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை தவிர உங்களுக்கு வந்து க்ளவுடியாக கொஞ்சம் இங்கிலாந்தில் மேகம் இருந்து மழை பெய்யற மாதிரி இருந்ததுன்னா அந்த டைமில் Vijay Shankar மாதிரி இவர் பேட்ஸ்மேன் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பார் as a fast bowler. So அந்த மாதிரி யோசிச்சு தான் ஒரு பேலன்ஸ்டாக இந்த ஃபைனல் 15 எடுத்திருக்கிறாங்க.
இப்போ தமிழ்நாட்டில இருந்து 2 பிளேயர்ஸ் நம்ம பாக்குறோம், Vijay Shankar, Dinesh Karthik. இது தமிழ்நாட்டுக்கு இது 2 பேர் இடம் பெறுறதுன்றது தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கும்?
இல்லை, எவ்வளோ தடவை எவ்வளோ WorldCup டீமில் 2 பேருக்கு மேலே ஆடி இருக்காங்க. அது ஒன்றும் பெரிய இது இல்லை. பட் இவங்க 2 பேரும் இந்த Dinesh Karthik எடுத்தது ரொம்ப லாஜிக்கலாக சொல்கிறாங்க. அதாவது இவர் வந்து விக்கெட் கீப்பராக எடுத்திருக்கிறாங்க. ரிஷப் பண்ட்டை நிறைய கன்சிடர் பண்ணாங்க. ஆனால் விக்கெட் கீப்பிங் ஸ்கில்ஸ்னு பார்த்தா Dinesh Karthik சுப்பீரியர். அதாவது இப்போ MS தோனிக்கு திடீர்னு ஒரு இன்ஜுரி ஆகிப்போச்சு, ஒரு மேட்ச் ஆட முடியலன்னா நம்ம விக்கெட் கீப்பிங் ஸ்கில்ஸ் தான் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு கார்த்திக்கை ஃபர்ஸ்ட் சாய்ஸாக ரிஷப் பண்ட்டுக்கு மேலே எடுத்திருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப நல்ல டெசிஷன் தான். ஏன்னா அவரும் ரிஷப் பண்ட்டும் ரொம்ப நல்ல பிளேயர் தான். பட் விக்கெட் கீப்பிங் ஸ்கில்ஸ் இந்த லெவல் கிடையாது. அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் ரிசர்வ் விக்கெட் கீப்பரா Dinesh Karthik எடுத்திருக்கிறோம் அப்படின்ட்டு.
சார், இப்போ இந்த ஃபோர்த் டவுனை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீமுக்கு ஒரு பிரச்சனையாவே இருந்துட்டு இருந்துச்சு. ஃபோர்த் டவுனுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுல வந்து இப்போ Dinesh Karthik, Vijay Shankar செட் ஆவாரா இல்லை அம்பத்தி ராயுடு அந்த டவுன்ல இறங்கிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமா இந்த செலெக்ஷன் கமிட்டியில?
இல்லை, யங்கர் பிளேயர் Vijay Shankar தான் பெட்டர். அவர் நம்பர் 4 ஸ்லாட் வந்து அவர் நல்லா ஆடுவார். அதுக்கு தவிர அந்த காம்படிஷன் அவருக்கு வந்து இப்போ KL Rahul கூட இருக்காரு. அவர் வந்து ஓப்பனிங் போக போகிறது இல்லை. ஓப்பனிங் நமக்கு ஃபிக்ஸ் ஆகி போச்சு. Shikhar Dhawan உம் Rohit Sharma ஓப்பன் பண்ணுவாங்க. விராட் கோலி நம்பர் 3 வருவார். ஸோ நம்பர் 4 ஸ்லாட்ல வரதுக்கு KL Rahul உக்கும் தகுதி இருக்கு. அவருக்கும் Vijay Shankar உக்கும் இப்போ 2 பேருக்குள்ள தான் காம்படிஷன் அந்த ஸ்பாட்டுக்கு இருக்கும். இந்த இப்போ வந்து அது ஒரு அம்பத்தி ராயுடு ரொம்ப ஃபெயில் ஆயிட்டாரு. பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா லாஸ்ட் ஃபியூ மேட்சஸ்ல ஓடிஐல ஆஸ்திரேலியாவோட, திருப்பி T20ல கூட ரொம்ப ஃபெயில் ஆகிட்டே வர்றாரு. அதனால அம்பத்தி ராயுடு ஃபார்ம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஓமிட் பண்ணிட்டாங்க.
சார், இப்போ வேர்ல்ட் கப்புக்கு 30ஆம் தேதி தொடங்குது. இப்போ அதுக்கு முன்னாடி நமக்கு ஒன் டேக்கான கேம் நம்ம எதுவும் விளையாடல. இப்போ ஐபிஎல் விளையாடிட்டு இருக்கோம். ஐபிஎல் முடிஞ்சு இந்தியன் பிளேயர்ஸ் டைரக்டா அடுத்து WorldCup போக போறாங்க. இங்கிலாந்துல ஒரு சமீப காலத்துல விளையாடாதது வேர்ல்ட் கப்ல இந்தியாவுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகுமா, இல்ல ஆஸ்திரேலியால விளையாண்ட அந்த கண்டிஷன் வந்து ஹெல்ப் பண்ணுமா?
அது வேற, இங்கிலாந்து கண்டிஷன்ஸ் வேற. இங்கிலாந்து கண்டிஷன் சாஃப்ட், நம்ம இந்தியா மாதிரி தான் கொஞ்சம் ஸ்லோவர் பிச்சஸ் தான். அதனால அட்ஜஸ்ட் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு போனீங்கன்னா பவுன்சி பிச்சஸ்ஸு, நல்ல ஹைட்டில் வரும் பால், அதை ஆடுறது கஷ்டம். அதனால தான் நிறைய அக்ளிமடைசேஷன் டைம் வேணும்னு சொல்லுவோம். இங்கிலாந்தில் பந்து மூவ் ஆகிற பால் ஆடணும், அதுக்கு தான். அதனால சீக்கிரம் போய் அவங்க ப்ராக்டிஸ் மேட்சஸ்லாம் இருக்குது, நிறைய 2-3 ப்ராக்டிஸ் மேட்ச் இருக்குது இந்தியாவுக்கு. அதெல்லாம் ஆடி செட்டில் ஆயிடுவாங்க. அதெல்லாம் ஒன்று எல்லா டீமுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. சீக்கிரம் வந்து இப்போ May 30 tournament ஆரம்பிக்குதுன்னா May 20ஆம் தேதி நீங்கள் போயிடலாம் யூகேக்கு, ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் உண்டு.
ஓகே சார், இந்த 15 மெம்பர்ஸ்லேருந்து 11th select பண்றதுன்றது கோலிக்கு எந்த அளவுக்கு ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும்?
அது அந்த மேட்ச் கண்டிஷன்ஸு, அந்த பிச் கண்டிஷன்ஸ் பார்த்து தான் டிசைட் பண்ணுவாங்க. கிளைமேட் எப்படி இருக்குது அந்த மாதிரி யோசிப்பாங்க. அந்த டைமில் தான் சாய்ஸ் பார்ப்பாங்க. அதாவது Vijay Shankar வந்து பேட்ஸ்மேன், அவர் கொஞ்சம் போலிங்கும் போடுவார். அதனால ஏர்லி மேட்சஸ்க்கு Vijay Shankar டெஃபினட்டாக டீமில் இருப்பார். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா கண்டினியூ பண்ணுவார். அவர் ஃபெயில் ஆகிட்டாரு, அவரால் இம்ப்ரெஸ் பண்ண முடியலன்னா அப்போ தான் ஆல்டர்னேட்டிவ் யோசிப்பாங்க. அப்போ KL Rahul உம் பிக்சரில் வரலாம், இல்லை தினேஷ் கார்த்திக்கும் பேட்ஸ்மேனாக பிக்சரில் வரலாம். பட் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நம்பர் 4க்கு விஜய் கார்த்திக் தான் எடுப்பாங்கன்னு, Vijay Shankar தான் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்புகிறோம்.